ஹலோ மக்களே, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆனால் ஹெல்த்தியான ஒரு பாயசம் பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கருப்பு கவுனி அரிசி பாயசம் தான். கருப்பு கவுனி அரிசியில் நிறைய வந்து சத்துக்கள் இருக்குது. அந்த கருப்பு கவுனி அரிசியை கஞ்சியாக, இட்லியாக, தோசையாக வந்து சாப்பிட்லாம். அந்த வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துருங்க. இன்றைக்கி நம்ம பாயசம் வந்து செய்ய போகிறோம். ஒரு கப் கவுனி அரிசியை நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்ச அரிசியை கையால் நீங்கள் எடுத்து பார்க்குறப்ப உடையிற அளவுக்கு இருந்துச்சுன்னா உங்களோட அரிசி நல்லா வந்து ஊறி இருக்குன்னு அர்த்தம். ஒரு கப் அரிசிக்கு ஒரு நாலு ஸ்பூன் வந்து பாசிப்பயிறு கரெக்டாக இருக்கும். பாசிப்பயிறு, கருப்பு கவுனி அரிசி சேர்த்துட்டு நாலு பங்கு தண்ணி வந்து விட்டுக்கோங்க. எந்த கப்பால் நீங்கள் வந்து அரிசியை வந்து அளந்தீங்களோ அதால் நாலு பங்கு தண்ணி வச்சு ஒரு ஏழு விசில் வச்சிங்கன்னா உங்களுடைய கவுனி அரிசி நல்லா வந்து வெந்துடும். நான் இப்போ முழுசாக போட்டிருக்கேன். உங்களுக்கு முழுசாக போட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா மிக்சர் ஜாரில் ஒரு தடவை பல்ஸ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபைன் பவுடராக வந்து வந்துடும். அதையுமே ஒரு ஏழு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு இப்போ நான் வந்து வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். கருப்பட்டி எடுக்கிறீங்கன்னா அரை கப் கருப்பட்டி கரெக்டாக இருக்கும். உங்கள் வெல்லம் வந்து மண் இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் டேரெக்டாக ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா வெல்லத்தை தண்ணியில் நல்லா ஒரு தடவை கொதிக்க விட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நெய்யில் தாளித்த முந்திரி திராட்சையை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தால் நம்மளுடைய கருப்பு கவுனி அரிசி பாயசம் ரெடி ஆகிடும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி நான் காய்ச்சி ஆற வச்ச ஒரு கிளாஸ் டம்ளர் பால் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்குறப்ப நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் அது திரியாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த கருப்பு கவுனி அரிசி பாயசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.